ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம எம்வி விலாக்ஸ் ஆஃப் Malarvizhi சேனலில் இன்றைக்கி பார்க்க போகிறது கந்தரப்பமும் பொரி உருண்டைங்க. இன்றைக்கி தீப திருநாள் இல்லையா, அதுக்கு நம்ம சாயங்காலம் சாமி கும்பிட்றதுக்கு நான் இப்போ செஞ்சு உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஒரு முக்கால் கப்பு வெல்லம் எடுத்து அதுக்கு ஒரு கப் தண்ணி ஊற்றி அது கரைய வச்சுக்கலாங்க. பாகுபதம் தேவையில்லை, அது ஒரு பக்கம் ஆகட்டும். இந்த பக்கம் பாருங்கள், ஒரு கப்பு ஃபுல்லாக நிறச்சி அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கேங்க. பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவு எடுத்து வச்சுக்கலாம். அதை எடுத்து வச்சுக்கிட்டு அதோட பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்துட்டு கோதுமை மாவு போட்டுக்கணுங்க. கோதுமை மாவு போட்டால் தான் டேஸ்ட் கிடைக்கும். அதுக்காக ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாங்க. ரெண்டு ஏலக்காய் போட்டுக்குங்க. போட்டுட்டு ஒரு வாழைப்பழம் எடுத்துருக்கேங்க. நல்லா கனிஞ்ச பழமாக இருந்தால் டேஸ்ட் இன்னும் நல்லா இருக்குங்க. என்கிட்ட கனிஞ்ச பழமாக இல்லை, இருக்கிற அந்த வாழைப்பழத்தை ஒன்றை நறுக்கி இதில் போட்டுக்கலாங்க. இதில் போட்டுட்டு அப்படியே இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டுடலாங்க. போட்டு, ஏன்னா நம்ம என்ன விஸ்க் வச்சு கலந்தாலும் அது இதாகிறத விட மிக்சியில் போட்டு எடுக்கிறது நல்லாயிருக்கும் ஸ்மூத்தாக. அதுக்காக மிக்சியில் போட்டுக்கலாங்க. ஜாரில் போட்டுட்டு அதை வந்து என்ன பண்ணுங்க, இப்போ அதுக்குள்ளே சர்க்கரைங்க கரைஞ்சாச்சு பாருங்கள். இதை எடுத்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடித்து எடுத்துடலாங்க. நல்லா பா சர்க்கரை கரைஞ்சிருச்சு. அதை எடுத்து அப்படியே வடிகட்டிக்கிங்க. ஆற வச்சு வடிகட்டணும். நான் இன்றைக்கி டைம் இல்லைன்னு கொஞ்சம் சூடாகவே இது பண்ணிட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் ஆற வச்சு வடிகட்டிக்கிங்க, சரிங்களா? அப்படியே போட்டுட்டு மிக்சி ஜாரில் ஓட விட்டு எடுங்க. இதில் எவ்வளோ டஸ்ட் இருக்குன்னு பாருங்கள், அதை எடுத்துருங்க எட்டி. இப்போ இதை ஓட விட்டு எடுக்கிறதுக்குள்ளே இங்கே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றி நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை போட்டு நெய்யில் நல்லா வறுத்து எடுத்துருங்க. வறுத்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த இதில் கந்தரப்பத்தில் போடுறதுக்கு ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிக்சி ஜாரில் அரைச்சதை இந்த அளவாச்சுங்க. அந்த சர்க்கரை தண்ணி வந்து பாகு தண்ணி எனக்கு பத்தலை, கொஞ்சம் தண்ணியும் ஊற்றி தான் அரைச்சேன். அந்த மிக்சி ஜாரில் ஒட்டி இருக்கிறது வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கழுவி எடுத்து ஊற்றிக்கலாங்க. இதில் வந்து ஒரு பிஞ்ச் வந்து பேக்கிங் சோடா போட்டுக்கிட்டு அதோட இந்த தேங்காய் துருவல் நெய்யில் வறுத்ததையும் போட்டுக்குங்க. போட்டு நல்லா கலந்து எடுத்துருங்க. கலந்துக்கிட்டு இப்போ வானல் வந்து அடுப்பில் வச்சு நான் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன் ஆல்ரெடி. அப்படியே நம்ம ஒரு ஒரு கரண்டியை எடுத்து போட்டு பொரித்து எடுக்க வேண்டியது தாங்க. சூப்பராக இருக்குங்க இந்த கந்தரப்பம். நம்ம கார்த்திகை மாதம் தீப திருநாளுக்கு முருகருக்கு படைக்கிறதே இந்த கந்தரப்பம் தான் பெஸ்ட்டுங்க. ரொம்ப எல்லாருமே அதுதான் செய்வாங்க, அதனால் நானும் அதுதான் செய்வேன். நீங்களும் இந்த கந்தரப்பம் செஞ்சு சாமி கும்பிடுங்க, அவ்வளோ நல்லா இருக்குங்க. அப்படியே நல்லா கலந்து விட்டுக்குங்க. கலந்து விட்டுட்டு ஸ்மூத்தான ஒரு பேஸ்ட்டாக இருக்கும். எடுத்து அப்படியே எண்ணெயில் ஒன்று ஒன்றா ஊற்றி பொறுமையாக தானாக மேலே எழுந்து வந்ததும் திருப்பி விடுங்க. திருப்பி விட்டுட்டு அடுத்ததும் ஊற்றிக்கலாங்க. இதேமாரி நம்ம கலந்து வச்சுருக்க எல்லா மாவையும் எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாங்க. அதோட நம்ம வந்து இது பொரியும் கிளறணுங்க, அவல் பொரியும். அதுக்கும் நான் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. ஒரு கப்பு வெல்லங்க பாருங்கள், இது இந்த ஸ்டேஜ் வந்ததும் எடுத்துடலாம். இப்போ ஒரு கப்பு வெல்லத்துக்கு நாலு கப்பு பொரியுங்க எடுத்து வச்சுருக்கேன். சரிங்களா? ஒரு கப்பு வெல்லம் பாருங்கள் ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு நாலு கப்பு பொரி, அவல் பொரி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு வந்து பாகு காய்ச்சணுங்க. பாகு பதம் இதுக்கு ரொம்ப முக்கியங்க. நான் பாகு காய்ச்சுனாவே பித்தளை கிண்ணத்துல தான் காய்ச்சுவேன். பித்தளை குண்டா எடுத்து வச்சு அதில் இந்த ஒரு கப்பு வெல்லத்தையும் போட்டு அந்த வெல்லம் முழுகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுங்க. ஊற்றி அது கரைஞ்சி வரட்டுங்க. பாகு ரெடி ஆகட்டும். பாகு ரெடியானது இது ரொம்ப சிம்பிளுங்க. பாகு ரெடியானால் அப்படியே போட்டு கிளறி உருண்டை பிடிக்க வேண்டியது தாங்க. நல்லா கிளறி விடுங்க. அதுக்கிடையில பாருங்கள், இதுதான் இந்தமாரி தண்ணியில் எடுத்து ஊற்றுனோம்னா இப்படி கையால் எடுக்க வரணும், கரைஞ்சி ஓடக்கூடாதுங்க. இப்போ பதம் ரெடி ஆயிடுச்சு. அப்படியே பொரியை போட்டு கிளறிடலாங்க. நல்லா கிளறிட்டு சூட்டோடையே நல்லா கிளறிடுங்க. கிளறிட்டு கைக்கு வந்து அரிசி மாவு வச்சுக்கோங்க. தொட்டுட்டு உருண்டை பிடிக்கும்போது ஒட்டாது, நல்லா கையிலலாம் ஒட்டாமல் வர்றதுக்கு. எடுத்து அப்படியே உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிட வேண்டியதாங்க. இப்போ நம்மளுக்கு அவல் பொரி உருண்டையும் ரெடி, கந்தரப்பமும் ரெடிங்க சாமி கும்பிட்றதுக்கு. இதுக்கிடையில சாமி கும்பிட்றதுக்கு அங்கே கோலம் போடணும் இல்லைங்க சாமி ரூமில். அதுக்கான கோலங்க ஏழு புள்ளி நாலு வரைக்கும் எடை புள்ளி வச்சு சர்க்கோண கோலம்னு சொல்லுவாங்க. சரவண பவா போடுறதுக்கு ஆறு ஸ்டார் அந்த இதில் வர்றது அந்த கோலம் தாங்க இது. நம்ம சாமி ரூமில் போட்டு இலை போட்டு படைக்கலாங்க. சூப்பரான கந்தரப்பமும் நம்மளுக்கு பொரியும் ரெடி ஆயிடுச்சுங்க. அதுக்கு கோலமும் சாமி ரூமில் போட்டுக்கலாம். போட்டுட்டு சாமி கும்பிடலாங்க. நீங்களும் இதை சாயங்காலம் செஞ்சு பாருங்கள். அவ்வளோ சூப்பராக கந்தரப்பமும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இந்த பொரியும் அவ அவல் பொரியும் அவ்வளோ நல்லா வந்திருக்கு. உருண்டையும் கோலமும் போட்டு நீங்கள் இது பண்ண வேண்டியது தாங்க. இந்த ஆறு ஸ்டார்லேயே வந்து சரவண பவன் எழுதிக்கலாங்க. எழுதி நம்ம கலர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அவ்வளோ சூப்பராக இருக்கும் இந்த கோலமும். சாமி கும்பிட்றதுக்கு போட்டுக்கலாங்க. பாருங்களேன், இதை தான் சரவண பவன் எழுதி அந்த ஆறு ஆறு விளக்கு எடுத்து நம்ம அந்த ஆறு இதுலேயும் வச்சு விட்டு அழகாக நம்ம சாமி கும்பிட்லாங்க. நமது சேனலை சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.